ஏனைய உயரிய சபையிலே வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம்தான் கல்வி. இது நெல்சன் மண்டேலா அவர்கள் கூறிய கூற்று. அதாவது இன்றைய தினம் குறைநிரப்பு விவாதத்தில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட, அதாவது அஸ்வசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்காக 65 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 6000 ரூபாய் பெறுமதியான இந்த கொடுப்பனவு மாணவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. உண்மையிலே இது மிகவும் ஒரு தேவையான, அதே நேரத்தில் காலம் அறிந்து செய்யக்கூடிய ஒரு பாரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மாணவர்கள் தங்களது கல்வியை கற்பதற்கு பல்வேறுபட்ட இடர்பாடுகளை அவர்கள் கொண்டிருந்தார்கள். நான் இதற்கு முன்பு ஒரு ஆசிரியராக இருந்தவன் என்ற வகையிலே அதை நேரடியாக பல தடவைகள் கண்ணூடாக பார்த்து கொண்டிருந்தேன். அந்த வகையிலே மாணவர்கள் பல்வேறுபட்ட இடர்பாடுகளை தங்கள் கல்வி கற்கும் காலப்பகுதியிலே அவர்கள் முகம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். உதாரணமாக வறுமை, அதே போல போக்குவரத்து பிரச்சனைகள், தகுந்த தளபாடங்களின்மை, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு இவர்கள் முகம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவ்வாறு ஒதுக்கப்பட்டுள்ள இந்த நிதியானது அவர்களுக்கு மிகவும் ஒரு கல்வி கற்றலை ஊக்கப்படுத்தக்கூடிய உந்து சக்தியுள்ள ஒன்றாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. உண்மையிலேயே கல்வி என்பது ஒரு நாட்டின் முதுகெலும்பாக கருதப்பட வேண்டிய ஒன்று. உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையிலே தரம், அதாவது முன்பள்ளி தொடக்கம் பல்கலைக்கழகம் வரை இலவச கல்வி நடைமுறையில் உள்ளது. அந்த இலவச கல்வி நடைமுறையில் இருந்தாலும் மாணவர்கள் கடந்த காலங்களிலே தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்நோக்கியிருந்தார்கள். இந்த இலவச கல்வியின் ஊடாக நாங்கள் உயரிய சபையில் இருக்கின்ற அனைவரும் அதில் பயனடைந்தவர்களாக இருக்கின்றோம். அந்த இலவச கல்வியை சரியான முறையில் எங்களது பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமையாகும். ஒரு கல்வி என்பது ஒரு நாட்டின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு துறையாக காணப்படுகின்றது. எமது ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்திலே தெளிவாக கூறியிருந்தார். அதாவது கல்வித்துறையை எதிர்காலத்திலே டிஜிட்டலைசேஷனுக்கு உட்படுத்துவதோடு தொழில்நுட்ப கல்வியை அதனூடாக உட்படுத்தி மாணவர்களை இந்த வேலை உலகிற்கு சரியான வகையில் தயார்படுத்துவதோடு இந்தியா போன்ற நாடுகளிலே கல்வித்துறையில் சிறந்து வழங்கக்கூடிய, அதாவது தொழில்நுட்ப கல்வியுடனான கல்வியிலே மாணவர்களை ஈடுபடுத்தி அதனூடாக வெளிநாடுகளில் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்ய முடியும். அந்த வகையிலே அவ்வகையான செயற்திட்டங்கள் எங்களது எதிர்காலத்திலே இடம்பெற இருக்கின்றது என்பது இங்கு கூறப்பட வேண்டிய விடயம். அதனூடாக கூடியளவான அந்நிய செலவாணி, அதாவது டொலரினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களது இலங்கை போன்ற சிறிய நாடுகளில் இவ்வகையான முயற்சி மேற்கொள்ளும் பொருட்டு நிச்சயமாக கூடுதலான மூலதனங்களோ ஏனைய விடயங்களோ தேவைப்படாது. அவர்களுக்கு பொருத்தமான வகையிலே கல்வியை வழங்கும் பொழுது கடந்த காலங்களிலே எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது, பல மாணவர்கள் தங்களது கல்வியை இடைநடுவிலே விட்டு நிற்கதியான நிலையில் காணப்பட்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நான் ஒரு சில தகவல்களை உயரிய சபையிலே முன்வைக்க விரும்புகின்றேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வன்னி பிரதேசத்தைச் சேர்ந்த வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களிலே மாணவர்களின் இடைவிலகல், இந்த வறுமையின் காரணமாக, பொருளாதார ரீதியின் காரணமாக மாணவர்களின் இடைவிலகல் பாரிய அளவிலே காணப்படுகின்றது. அதை நாங்கள் விரைவுபடுத்தி மிகவும் இழிநிலைக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலங்களிலே மடு, துணுக்காய், வவுனியா வடக்கு போன்ற மிகவும் பின்தங்கிய வலயங்களில் காணப்பட்ட இடைவிலகல் தொடர்பான விவரத்தை இவ்விடத்தில் முன்வைக்க விரும்புகின்றேன். அதாவது 2021ஆம் ஆண்டு மடு கல்வி வலயத்திலே 30 மாணவர்களும், அதேபோல் துணுக்காய் வலயத்திலே 25 மாணவர்களும், வவுனியா வடக்கு வலயத்திலே 41 மாணவர்களும் தங்களது கல்வியை இடைநடுவே விட்டு விட்டிருந்தார்கள். அதேபோல் 22ஆம் ஆண்டு மடு வலயத்திலே 49 பேரும், துணுக்காய் வலயத்திலே 22 பேரும், வவுனியா வடக்கு வலயத்திலே 57 மாணவர்களும் தமது கல்வியை இடைநடுவிலே விட்டிருந்தார்கள். அதேபோல் 2023ஆம் ஆண்டு மடு வலயத்திலே 41 மாணவர்களும், துணுக்காய் வலயத்திலே 15 மாணவர்களும், வவுனியா வடக்கு வலயத்திலே 50 மாணவர்களும் தமது கல்வியை இடைநடுவில் விட்டிருந்தார்கள். இன்று வரை, அதாவது 24ஆம் ஆண்டு டிசம்பர் வரை துணுக்காய் வலயத்தில் 24 மாணவர்களும், வவுனியா வடக்கு வலயத்திலே 59 மாணவர்களும் தமது கல்வியை இடைநடுவில் விட்டிருக்கின்றார்கள். இதற்கு பிரதானமான காரணம் அவர்களுடைய பொருளாதார நிலைமையும் வறுமையுமே என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக இந்த கொடுப்பனவின் மூலம் அவர்கள் பாரிய அளவில் அவ்வகையான நிலையிலிருந்து மீள்வதற்கு மிகுந்த உதவியான ஒரு செயற்பாடாக இது இருக்கும் என்பதை இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதனை முன்னிலைப்படுத்திய எமது கல்வி அமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் இவ்விடத்திலே எமது வன்னி பிரதேச மாணவர்கள் சார்பாகவும், அதேபோல் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எமது பிரதேசங்களிலே பாரிய அளவான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. மிகவும் முக்கியமாக கூறப்போனால் கணித பாடம் உயர்தரம், அதாவது விஞ்ஞான பிரிவு, கணித பிரிவுகளிலே மிகவும் கூடுதலான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. இதில் முக்கியமான ஒரு கருத்தை நான் உங்களிடத்தில் முன்வைக்க வருகின்றேன். அதாவது வவுனியா வடக்கு கல்வி வலயத்திலே புதுக்குளம் மகாவித்தியாலயத்திலே தற்பொழுது கிட்டத்தட்ட கணித மற்றும் விஞ்ஞான துறையில் கற்ற 32 மாணவர்கள் இப்பொழுது காப்போத்த உயர்தர பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் வேதனைப்படக்கூடிய விடயம். நான் ஆசிரியர் சங்கத்திலே உபதலைவராக இருந்து அதோடு ஆசிரியர் சங்கத்திலே இடமாற்ற சபையிலே மாகாணத்திலே இருந்தவன் என்ற ரீதியிலே இந்த மாணவர்களுக்கு உதவி செய்ய முடியாத துர்ப்பாக்கியமான நிலையை நான் காணப்பட்டேன் என்பதை மிக வேதனையுடன் இவ்விடத்திலே தெரியப்படுத்துகின்றேன். அந்த மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருடமாக இரசாயனவியல் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இல்லாமல் துர்ப்பாக்கிய நிலையில் அவர்கள் இன்றைய தினம் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நான் பல தடவை கடந்த காலங்களிலே பல தடவை இது தொடர்பாக நான் கல்வி அதிகாரிகளுக்கும் ஏனையவர்களுக்கும் இது தொடர்பாக பல தடவையில் நான் கூறியிருந்த போதும் அவர்கள் சரியான ஒரு நடவடிக்கையை எடுக்கவில்லை. அதற்கு பல அரசியல் தலையீடுகளும் காரணமாக இருந்தது. அதாவது அவர்கள் அதிகாரிகளால் ஆசிரியர்கள் அப்பாடசாலைகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்ட போதும் அரசியல் தலையீடு காரணமாக அந்த ஆசிரியர்கள் அந்த பாடசாலைகளுக்கு வரவில்லை. கிட்டத்தட்ட 1.5 வருடமாக அவர்கள் ஆசிரியர் இல்லாத நிலையிலே இப்பொழுது பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆசுவாசப்படுத்தும் வகையிலே ஒரு ஏற்கனவே உயர்தரம் கற்ற ஒரு மாணவியால் மட்டுமே அந்த அவர்களுக்கான பயிற்சி வழங்கப்பட்டது. இவ்வகையான அரசியல் தலையீடுகள் கடந்த காலங்களிலே இடமாற்றங்களிலே காணப்பட்டது. அதாவது நாங்கள் இடமாற்ற சபைகளிலே நாங்கள் சரியான முடிவுகளை எடுத்தாலும் அதன் பின்பாடு அங்கு வடக்கு பகுதியிலே காணப்பட்ட அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்குகின்ற அரசியல்வாதிகளினால் மாணவர்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டது இவ்வகையான இடையூறுகள் மூலமாக. எனவே இவ்வகையான செயற்பாடுகள் இனிவரும் காலங்களிலே நாங்கள் அதாவது ஏற்படுவதற்கு எந்தவித சந்தர்ப்பத்தையும் எங்களது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியிலே இடம் கொடுக்க மாட்டோம் என்று இவ்விடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு இங்கு பார்த்தீர்கள் என்றால் அந்த ஆசிரியர் பற்றாக்குறை மிகுந்த கூடியளவாக எமது பிரதேசத்தில் காணப்படுகின்றது. அது தொடர்பான ஒரு சிறிய ஒரு புள்ளி விவரத்தையும் இங்கு உங்களிடத்தில் வைக்க இருக்கின்றேன். இவர்கள் இந்த எதிர்வர இருக்கின்ற ஆண்டிலே நாங்கள் ஆசிரியர் நியமனங்களை வழங்க இருக்கின்றோம் எமது ஆட்சியினூடாக. அந்த வேளையிலே இவ்வகையான பிரதேசங்களை நாங்கள் கருத்தில் கொள்வோம் என்றும் இவ்விடத்திலே கூறிக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே கணித பாடத்திற்கு மடுவலயத்திலே 12 ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவுகின்றது. துணுக்காய் வலயத்தில் 4 ஆசிரியர்கள், வவுனியா வடக்கு வலயத்தில் 12 ஆசிரியர்கள். இதில் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால், வவுனியா வடக்கு வலயத்திலே 12 ஆசிரியர்கள் என்றால் அங்கு காபோதா சாதாரண பாடசாலைகள் 28 இருக்கின்றன. அவற்றில் 12 பாடசாலைகளுக்கு கணித ஆசிரியர்கள் இல்லை. அதேபோல் உயர்தரத்தில் கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் கணித விஞ்ஞான பிரிவுகளிலே மடுவலயத்தில் 9 ஆசிரியர்களும், துணுக்காய் வலயத்தில் 5 ஆசிரியர்களும், வவுனியா வடக்கு வலயத்தில் 15 ஆசிரியர்களும், அதேபோல் ஆரம்ப பிரிவுக்கு மடுவலயத்திலே 22 ஆசிரியர்களும், துணுக்காய் வலயத்திலே 14 ஆசிரியர்களும், வவுனியா வடக்கு வலயத்திலே 23 ஆசிரியர்களும் தேவைப்பாடு இருக்கின்றது.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමා. විනාඩි 2.
எனவே எதிர்காலத்திலே நாங்கள் இதை நிவர்த்தி செய்வதற்கு எங்களது ஆட்சியில் இதை நிவர்த்தி செய்வதற்கான முழுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று இவ்விடத்திலே கூறிக்கொள்வதோடு, ஏனைய விடயங்களை ஒற்று நோக்கினால் இங்கு நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம் என எங்களது பிரதம மந்திரி அது தொடர்பாக கூறியிருந்தார். இந்த மாணவர்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது, ஆனால் போசாக்கான உணவு வழங்கப்படுகின்றதா, அதை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார். நிச்சயமாக அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் நான் கல்வி கற்ற காலப்பகுதியிலே மாணவர்கள் பலர் காலை பிரார்த்தனை கூட்டங்களிலே மயங்கி விழுவதை காண்டிருக்கிறேன்.